ரெண்டு முறை காதல் முறிவு, கல்யாணமான நடிகரோட தனி குடித்தனம், ஐம்பத்தி மூணு வயசுல சிங்கிளா வாழ்ற நடிகை. tabuவோட திரைப்பயணம் விமர்சன ரீதியா பாராட்டப்பட்ட பல கேரக்டர்லாலையும் தனிமையில வாழணும் அப்படின்னு அவங்களோட உறுதியையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. இந்திய சினிமாவில சில நடிகைகள் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை ஒரு மர்மமான திரைக்கு பின்னால மறைச்சு வச்சிருந்தாலும் தன்னோட சிறப்பான நடிப்பு மூலமா ரசிகர்களோட கவனத்தை ஈர்க்க தவறுனதே கிடையாது. அந்த வரிசையில தன்னோட பன்முகத்தன்மைக்கும் சிறப்பான நடிப்புக்கும் பெயர் பெற்ற ஒரு புதிரான நடிகையா இருக்கிற ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறத பத்தி பொதுமக்கள் ஆர்வத்தை தூண்டியிருக்கு. பல முக்கிய நபர்களோட சேர்ந்து பேசப்பட்டாலும் அவங்க தன்னோட தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமா வச்சு தன்னோட புகழ்பெற்ற வாழ்க்கையில கவனம் செலுத்தினாங்க. அந்த நடிகை வேற யாரும் கிடையாது, இந்திய சினிமாவோட மிக சிறந்த நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கிற tabu தான். அவங்களோட உண்மையான பெயர் தபசம் ஃபாத்திமா ஹாஷ்மி. tabuவோட திரைப்பயணம் விமர்சன ரீதியா பாராட்டப்பட்ட பல கேரக்டர்னாலையும் தனிமையில வாழணும் அப்படின்ற அவங்களோட உறுதியையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. tabuவோட முதல் அறியப்பட்ட உறவு நடிகர் சஞ்சய் கபூரோட இருந்ததா சொல்லப்படுது. மறைந்த புகழ்பெற்ற நடிகர் இயக்குனர் சதீஷ் கௌஷிக் இயக்குன அவங்களோட அறிமுக படமான பிரேம் படம் பிடிப்பப்போ இந்த காதல் மலர்ந்ததாவும் இந்த உறவு கொஞ்ச காலமே நீடிச்சாலும் ஊடகங்கள் மத்தியில பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்க இயக்குனர் தயாரிப்பாளர் சஜித் நாடியட்வாலாவோட சேர்த்து பேசப்பட்டாங்க. சன்னி தியோல், சல்மான் கான் நடிச்ச ஜீத் படம் தயாரிப்பப்போ அவங்களோட உறவு மலர்ந்ததா கூறப்படுது. இருந்தாலும் சஜித்துக்கு தன்னோட மறைந்த மனைவி திவ்ய பாரதி மேல இருந்த உணவு நீடிச்சனால அவங்களோட உறவுல ஒரு தடை ஏற்பட்டது. இதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சதாவும் சொல்லப்படுது. tabuவோட தனிப்பட்ட வாழ்க்கையில ரொம்பவே பேசப்பட்ட அத்தியாயம் தென்னிந்திய சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனாவுடனான அவங்களோட பத்து ஆண்டு கால உறவு தான். நாகார்ஜுனா கல்யாணம் ஆனவர் அப்படின்னாலும் அவங்களோட பிணைப்பு வலுவாகவும் நீடிச்சதாகவும் இருந்தது. tabu ஒரு எதிர்காலத்தை ஒன்னா எதிர்பார்க்கதா கூறப்படுது. ஆனா நாகார்ஜுனா தன்னோட மனைவியை விட்டு பிரிய மாட்டார் அப்படின்றத உணர்ந்ததும் அவங்க அந்த உறவை முறிச்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த முடிவு வலியோட கூடதா இருந்தாலும் அவங்களோட வலிமையையும் சுயமரியாதையும் எடுத்து காட்டுச்சு. நாகார்ஜுனா tabuவை ஒரு சிறந்த நண்பர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். இது அவங்களோட கடந்த கால தொடர்போட ஆழத்தை உணர்த்துது. tabu ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஷால் பரத்வாஜ் குஃபியா படத்துல ரா ஏஜென்டா நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கரீனா கபூர் கான் அண்ட் கிருத்தி சோனான் இவங்களோட சேர்ந்து க்ரூ அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. இந்த படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாம tabuவோட அனுபவமிக்க விமான பணிப்பெண் கதாபாத்திரம் அதோட ஆழத்துக்கும் நகைச்சுவைக்கும் பாராட்டப்பட்டது. வர காலத்துல தெலுங்கு இயக்குனர் பூரி ஜெகநாத் இயக்க போற படத்துல நடிகர் விஜய் சேதுபதியோட சேர்ந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாங்க. படப்பிடிப்பு சென்னை, ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல எப்பவுமே ஆக்டிவா இருக்கிற tabu அப்பப்ப போட்டோவையும் வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம tabu கடைசியா ரெண்டாயிரத்துல ரிலீஸ் ஆன ஜோதிகாவோட சிநேகிதிய படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியாகி இருபத்தஞ்சு வருஷம் கடந்திருக்க நிலையில இப்ப பூரி ஜெகநாத் இயக்குற படத்துல விஜய் சேதுபதி நாயகனா நடிக்க அந்த படத்துல tabu முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இது மூலமா இருபத்தஞ்சு வருஷம்